போரூரில் சாலையில் திடீர் பள்ளம்..மணல் லாரி சாலையில் புதைந்ததால் பரபரப்பு. சென்னை வளசரவாக்கம் மண்டலம் 11க்கு உட்பட்ட 150 வார்டு போரூர் புத்தர் காலனி பிரதான சாலை வழியாக எம் சாண்ட் மணல்களை ஏற்றிக்கொண்டு மணல் லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக மணல் லாரியின் முன்பகுதி சக்கரங்கள் திடீரென சாலையின் நடுவில் பாதி புதைந்தது. இதனால் லாரி ஓட்டுநர் செய்வது அறியாது திகைத்து அதிர்ச்சி அடைந்தார். நீண்ட நேரம் போராடி சாலையில் புதைந்த வாகனத்தை ஓட்டுநர் எடுக்க முயன்றார். இருப்பினும் எடுக்க முடியாததால் பின்னர் JCB இயந்திரம் வரவழைத்து மணல் லாரியில் இருந்த மணல்களை சாலையின் ஓரத்தில் கொட்டிவிட்டு சாலையில் புதைந்த வாகனங்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரம் போராட்டத்திற்கு பின்னர் சாலையில் புதைந்த வாகனங்கள் அங்கிருந்து மீட்கப்பட்டது. மணலை ஏற்றிக்கொண்டு சென்ற மணல் லாரி திடீரென சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தில் புதைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.